ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுரவே நம. விருச்சிகம் ராசிக்கான கார்த்திகை மாத கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மேசத்தின் அதிபதியும் ஆவார். அவர் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகளை நீக்கி விடுவார். இந்த செவ்வாய் பகவான்கிறதே வந்து ஒரு வெப்பம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, நெருப்புன்னு சொல்லலாம். அப்போது அந்த வெப்பமும் நெருப்பும் அந்த உஷ்ணமும் உங்களுடைய கவலைகளை பொசுக்கிவிடப் போகிறது, உங்களுடைய பிரச்சனைகளை பொசுக்கிவிடப் போகிறது, உங்களுடைய துன்பத்தை அப்படியே சாம்பலாக்கி விடப் போகிறது. அதன் மூலம் மகிழ்ச்சி மட்டுமே உங்களுக்கு இருக்கும். இந்த மகிழ்ச்சியும் ஒரு அதாவது மகிழ்ச்சியான சூழ்நிலை மட்டுமல்லாமல் குடும்பத்திலே ஒரு குதூகலமான விசேஷ காரியங்கள் நடத்துவது போன்ற அமைப்பையும் தரப்போகிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் மற்றும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் இவற்றின் அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமத்தில் மிதுனத்தில் நிற்கிறார். அவர் மிதுனத்தில் நின்றிருந்தாலும் கூட உங்களுக்கு யோக பலனைத்தான் தருவார். காரணம், குருவிற்கு மறைவு கிடையாது. அதே நேரத்தில் குரு உங்கள் குடும்பஸ்தானத்தை சப்தம பார்வையாக பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக அவருடைய ராசியான தனுசை அவரே பார்ப்பதினால் குடும்பத்திலே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மற்றும் பிரச்சனைகள், குடும்பத்தில் உள்ள தாய்மாமன்கள் மற்றும் உறவினர்கள், அதாவது தாயாதிகள் என்று சொல்லக்கூடிய பங்காளிகள், இவர்களுக்குள் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இவைகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமையான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான கும்பத்திலே அர்த்தாஷ்டம சனியாக ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறது. அதனால் வந்து உங்களுடைய அந்த வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரியஸ்தானத்தின் அதிபதி அர்த்தாஷ்டம சனியாக ராகுவுடன் இணைந்து கஷ்டத்தை தருவார் என்கிற அமைப்பு இருந்தாலும், ஆனால் அவரால் எந்த பாதிப்பும் வராது. ராகுவால் பிரம்மாண்டம் கிடைக்கப்பெறும். அதாவது நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு பிரம்மாண்டம் கிடைக்கும். அதே போல் மூன்றாம் இடமான காரிய வெற்றி அதீத அளவிலே நடக்கும். உடனு உடனுக்குடன் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி செய்தாலும் தைரியமாக இறங்கி முயற்சி செய்வீர்கள். அந்த முயற்சி வெற்றியை தரும். அது எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்திற்காக நீங்கள் இறங்கினாலும் சரி, அவை அனைத்தும் உடனுக்குடன் வெற்றி தரும். தாமதம், மந்தத்தன்மை, தேவையில்லாத பிரச்சனை இவை எதுவுமே இருக்காது. அனைத்தையும் நீக்கி உடனுக்குடன் வெற்றியை தரும். காரணம், உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ராகுவுடன் இணைந்திருந்தாலும் அந்த கும்பத்தை சனியையும் ராகுவையும் குரு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதினால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். எல்லா காரியத்திலும் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். எதிலும் உங்களுக்கு பாதிப்பு என்கிற அமைப்பு இருக்காது. வேலையாட்கள் மிகவும், அதாவது உண்மை மற்றும் விசுவாசம், கடின உழைப்பு போன்றவற்றை உங்களுக்கு தருவார்கள். அதன் மூலம் அதீத லாபம் கிடைக்கப்பெற்று ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கம், நவரத்னம் போன்றவற்றை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. விசேஷ காரியங்கள் தடை தாமதப்பட்டது கண்டிப்பாக உடனே நடைபெறக்கூடிய அமைப்பும் உண்டு. வீட்டிலே நடைபெற இருந்த விசேஷ காரியங்கள் அனைத்தும் இந்த மாதத்திலே நடந்தேறும். அதுவும் பிரம்மாண்டமாக அந்த விசேஷத்தை நீங்கள் நிகழ்த்துவீர்கள், நடத்துவீர்கள். அனைவரும் ஆச்சரியத்து பிரமித்து பேசக்கூடிய அளவிலே அந்த விசேஷ காரியங்கள் நடைபெறும். மேலும் வீடு, மனை, வாகனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள், அது நீதிமன்ற வழக்காக இருக்கலாம், அல்லது அடிக்கடி வீட்டிலே பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அதை வீட்டுக்காக வேலை செய்து அதை வீட்டை சரி செய்து கொண்டே இருக்கக்கூடிய மாதிரியான வீட்டிலே பிரச்சனை ஏற்படுவது, அல்லது வாகனத்திலே அடிக்கடி பழுது ஏற்பட்டு அதற்கென்று ஒரு விரயத்தை, ஒரு செலவை செய்வது, நோய் காரணமாக, உடல் ரீதியான பாதிப்பு காரணமாக மாதம் ஒரு தொகைக்கு மருத்துவ செலவு, மருந்து வகைகளுக்கு செலவு செய்வது, இது எல்லாமே மாறி அனைத்தும் உங்களுக்கு நின்றுவிடும். புதிய வாகனம், புதிய வீடு, புதிய இடம் வாங்கக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. இந்த ராகு பகவான் எதிர்பாராத நல்ல யோகத்தை தரப்போகிறார். நீங்கள் எந்த இடத்தை வாங்க நினைத்தீர்களோ அதை கண்டிப்பாக வாங்குவீர்கள். எந்த வீட்டை வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த வீட்டை வாங்குவீர்கள். அல்லது எந்த இடத்தில் எங்கு இடத்தை வாங்கி எது மாதிரியான பிரம்மாண்ட வீடு ஒன்று அமைக்கணும், அல்லது கடை அமைக்கணும், அல்லது தொழில் அமைக்கணும் என்று நினைத்தவர்களுக்கு அவை அனைத்துமே நிறைவேறும். மேலும் உங்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலை, தந்தை சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்களுக்கு தாய் தந்தையை பற்றிய கவலைகள் உங்களை விட்டு விலகும், நீங்கும்.
நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளை செய்வார்கள். நண்பர்களால் வருமானமும் கிடைக்கப்பெறும். நீரினால் வருமானம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்திலே பிரயாணங்கள் பயணங்கள் இருக்கும். இந்த பயணங்கள் வந்து ஒரு சுற்றுலா பயணமாக, கேளிக்கை விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ப பயணமாக இருக்கும். அதன் மூலம் குடும்பத்தினருடன் சென்று நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக சம்பந்தப்பட்ட பூர்வீக புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. பூர்வீக புண்ணியத்தினால் நல்ல யோக பலனையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். பூர்வீக சொத்துகள் சம்பந்தமாக இருந்த வில்லங்கங்கள் மாறி சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய, அதாவது தந்தையின் தந்தை அவர்களால் வரவேண்டிய சொத்துக்கள் நடக்கும், கிடைக்கும். மேலும் வேள்விகளை செய்வது, அதாவது யாகங்கள் வளர்ப்பது, வேள்விகள் நீங்கள் உங்களிடத்திலே செய்வது, அதாவது உங்கள் வீட்டிலோ கடையிலோ அல்லது உங்களை சார்ந்த இடங்களிலோ வேள்வி செய்ய நினைப்பவர்கள் வேள்வி வேள்வியை செய்வீர்கள். மற்றும் மந்திர உபதேசம் பெற நினைப்பவர்களுக்கு மந்திர உபதேசங்கள் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் உங்கள் புத்திரர்களுக்கு இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் மாறும். உங்கள் புத்திரர்களுக்கு வேலை கிடைக்காமல் அவதிப்படுகிறார்கள், வேலைகள் கிடைக்கவில்லை, சரியான வேலை இல்லாமல் அவர்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் ஆரம்பிக்க முடியல, அவங்களுக்கு ஒரு வியாபாரம் துவக்கி கொடுக்க நினைத்தாலும் துவக்கி கொடுக்க முடியவில்லை என்கிற கவலையில் இருப்பவர்களுக்கு அவை அனைத்தும் மாறி வேலை கிடைக்கும், வியாபாரத்தை ஆரம்பித்து தருவீர்கள், தொழில் தொழிலை துவக்கி தருவீர்கள். அந்த ஒரு யோக அமைப்பையும் தரும். ஆறாம் இடமான மேசத்தின் அதிபதி உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனால் உங்கள் இந்த ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது தாயாதிகளால் பிரச்சனை அல்லது ஆயுதங்களால் காயத்தை அடிக்கடி சந்தித்தவர்கள், காயத்தினால் அவதிப்பட்டவர்கள், ஆயுதங்களினால் அடிக்கடி வெட்டு காயங்கள் போன்றவற்றை அனுபவித்தவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட தீ காயங்கள் பட்டு அவதிப்படுபவர்கள், மேலும் உடல் ரீதியாக அதாவது அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திலே வந்து அந்த அறுவை சிகிச்சை செய்தாலும் அவருக்கு அவர் வந்து அந்த அறுவை சிகிச்சை உங்களுக்கு சரியான ஒரு பலனை தரப்போகிறது. அந்த அறுவை சிகிச்சையினால் உங்களுக்கு இருந்து வந்த நோய்கள் விலகும், உங்களுக்கு இருந்து வந்த மன உடல் தொந்தரவுகள் மாறும், உடல் வந்து சுகமான அமைப்பை பெறக்கூடிய யோக அமைப்பை தரும்.
கோபம் என்கிற அமைப்பு உங்களுக்கு வருவதே கடினம் என்றாலும் இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்மத்தில் நிற்கிறதுனால கோபத்திற்கு வாய்ப்பு உண்டு. அடிக்கடி கோபப்படுவீர்கள். அந்த கோபம் வந்து உங்களுக்கு வெளிக்காட்ட முடியாத அளவிற்கான கோபமாக இருக்கும். மேலும் எதிரிகளால் தொந்தரவு இருந்தது. எதிரிகள் அப்படியே பஸ்பமாகி சாம்பலாகி விடுவார்கள். காரணம், இந்த செவ்வாய் பகவானினுடைய வெப்பத்தினால் உங்கள் எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் சாம்பலாகி விடுவார்கள். அதனால் எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் இனி இருக்காது. மேலும் இந்த கடன் பிரச்சனையிலே அவதிப்படுபவர்கள், கடன் தொந்தரவுகளை அடிக்கடி சந்திப்பவர்கள், கடன் வாங்கிவிட்டு அந்த கடனையும் அடைக்க முடியாமல் வட்டியும் கட்ட முடியாமல் வேதனையில் இருப்பவர்கள், துன்பப்படுபவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி நீங்கள் வெளியில் வரக்கூடிய யோக அமைப்பை தரும். இந்த கடன்காரர்களால் அவமானப்பட்டது, அவமானத்தை சந்தித்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான துலாத்தின் அதிபதியும் ஆவார். அவர் துலாத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது களத்திரத்தினால் வருமானம் கிடைக்கப்பெறும், களத்திரத்திற்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். களத்திரத்தினால் விரயம் இருக்கும் என்றால் சுப விரயமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு தொழில், கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறப்போகிறது. அந்த தொழிலை விரிவுபடுத்துவது, தொழிலை விஸ்தீரணப்படுத்துவது, வியாபாரத்தை விரிவுபடுத்துவது, ஒரு இடத்தில் செய்து கொண்ட தொழில் வியாபாரத்தை பல இடங்களுக்கு விரிவுபடுத்தப் போகிறீர்கள். அதற்கான யோக பலனையும் தரப்போகிறது. ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு அதீத அளவிலே விற்பனை நடைபெறும், நல்ல லாபம் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு சொத்துக்கள், வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய சுப விரயம் தரப்போகிறது. இந்த விரயஸ்தானத்தில் நிற்கிறதுனால விரயம் இருக்கும், சுப விரயமாக இருக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பேப்பர், பேனா சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், அந்த தொடர்புள்ள தொழிலை செய்பவர்கள், மேலும் ஆசிரியர், வழக்கறிஞர், நீதிபதி, வட்டி தொழில் செய்பவர்கள் மற்றும் மாணிக்க கற்கள், மேலும் பவளம் எடுப்பது விற்பது போன்ற ஒரு தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், செங்கல் சூளை, கிரானைட் தொழில் நடத்துபவர்கள். மேலும் இந்த காலகட்டத்திலே அதாவது இரத்த வங்கி மற்றும் இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்ற பலனை தரப்போகிறது. மேலும் அதாவது உளவுத்துறையில் இருப்பவர்கள், மேலும் இந்த வெடிகுண்டு போன்ற அமைப்பு அந்த தொழிலை சார்ந்திருப்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் அதாவது வயரிங் தொழில் செய்பவர்கள் மற்றும் இந்த மின்சார வாரியம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரும். சுக்கிரன் என்பதால் அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அழகு நிலையம் வைத்து நடத்துபவர்கள், நடிப்பு தொழிலில் இருப்பவர்கள் மற்றும் இசை, நடனம் மற்றும் இந்த பாடல்கள் எழுதக்கூடியது, பாடகர்கள், பாட்டு பாடக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும். தொடர்ச்சியான நிகழ்ச்சிகள் கிடைக்கப்பெற்று நல்ல வருமானமும் கிடைக்கும். அதீத வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அட்டமஸ்தானத்தின் அதிபதி உங்கள் ஜென்மத்திலே நிற்கிறார். அதாவது உங்கள் ஜென்மத்திலே சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போ அந்த சூரியனுடன் இணைவு பெற்று நிற்கிறதுனால புதாதித்ய யோகம் என்னும் யோகம் கிடைக்கப் போகிறது. இந்த புதாதித்ய யோகம் அப்படின்னால ரொம்ப அதாவது அறிவை செலுத்தி மூளையை பயன்படுத்தி நுண்ணிய நுணுக்கமான ஒரு வியாபாரத்தை அல்லது உத்தியோகத்தை அல்லது தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மேன்மையை தரப்போகிறது. கடினமான வேலையை கூட உங்கள் அறிவால், நீங்கள் உங்களுடைய நுண்ணிய சிந்தனையால் எளிதாக முடிக்கக்கூடிய, நீங்கள் முடித்து கொடுத்து அதன் மூலம் அதீத வருமானம் பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். மேலும் அந்த அட்டமஸ்தானாதிபதி உங்கள் ஜென்மத்திலே சஞ்சரிப்பதன் மூலம் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் அவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை தரும். மேலும் காரிய தடை, தடங்கள், தாமதம் எல்லாம் உங்களை விட்டு விலகும். செலவுகளால் துன்பத்தை வரவழைத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு செலவு செய்கிறீங்கன்னா அதனால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்காமல் துன்பமே கிடைத்து கொண்டிருக்கு. ஒருத்தருக்கு உதவிக்காக பணம் கொடுத்தாலும் கூட அவர் உங்களுக்கு எதிரியாக மாறுவார். பணத்தை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு துன்பத்தை தருவார், கஷ்டத்தை தருவார், மனவேதனையை தருவார். இப்படிப்பட்ட ஒரு அனுபவம், இப்படிப்பட்ட நிகழ்வுகளை அடிக்கடி சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த செலவுகளால் ஏற்பட்ட துன்பங்கள் உங்களை விட்டு விலகும். மேலும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு கடகத்தின் அதிபதி லாபஸ்தானமான கன்னியில சஞ்சரிக்கிறார். அப்போது நீங்கள் பயணம் செய்யக்கூடிய அதிக அளவிலே பயணங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த மனோகாரகன் தருவார். இந்த பயணங்கள் உங்களுக்கு தர்ம காரியத்திற்காகவும் கோவில் திருப்பணிக்காகவும் குருவை, அதாவது ஞானிகளை சந்திக்கக்கூடிய, இதுவரைக்கும் நீங்கள் சந்திக்க நினைத்த ஞானி ஞானிகளை சென்றும் சந்திக்க முடியாமல் திரும்பியவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அந்த ஞானிகளை உடனுக்குடன் சந்தித்து பேசி மகிழ்ந்து அவர்களுடன் ஆசீர்வாதம் பெற்று ஆசி பெற்று வரக்கூடிய குருவை சார்ந்த சேவைகளும் செய்யக்கூடிய அமைப்பு, குருவின் மூலம் உபதேசம் ஆசி பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் தரப்போகிறது. தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகி தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் உங்களுடைய சகோதரர் சகோதரிகளால் துன்பத்தை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் அவர்களால் தேவையில்லாத கஷ்டத்தையும் மனோ பாதகத்தையும் மனநிலை பாதிப்பையும் சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த உடன்பிறப்புகளால் இருந்து வந்த கஷ்டம், துன்பம், வேதனை இவை அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிடும். நீர்நிலை ஏற்படுத்த நினைப்பவர்கள் நீர்நிலை ஏற்படுத்தினால் நல்ல நீர்நிலை கிடைக்கப்பெறும். தொழில் ஸ்தானம் பத்து. இந்த பத்தின் அதிபதியான சிம்மம் உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ஜென்மத்திலேயே சஞ்சரிக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான். இந்த கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி கேது நின்ற ஸ்தானத்திற்கு நான்காம் இடத்துல நிற்கிறார், சஞ்சரிக்கிறார். அதுவும் ஒரு யோக பலனை தரும். அதீத அளவிலே சுகத்தையும் கொடுப்பார், போகத்தையும் தருவார். அதீத அதிக அளவிலே உங்களுக்கு மகிழ்ச்சி, வரவு, பண வரவு மற்றும் வீடு, மனை, வாகன யோகம் இவற்றை அந்த கேது பகவான் தரப்போகிறார். கேது எதிர்பாராத அளவிலே அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் அள்ளி தரப்போகிறார். தொழிலிலே ஆட்சி அதிகாரம் மிக்க ஒரு தொழிலாக நடக்கும். நீங்கள் எந்த ஒரு இடத்திலே தொழில் நடத்துகிறீர்களோ, வியாபாரம் நடத்துகிறீர்களோ, அந்த இடத்திலே அந்த தொழில் வியாபாரம் உங்களுக்கு மட்டுமே மிகச் சிறப்பாக நடக்கும். மற்றவர்கள் அனைவரையும் தூக்கி சாப்பிட்டு உங்களுடைய வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தொழில் அதீத முன்னேற்றத்தையும் மேன்மையும் அடையும். மேலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தகவல்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கு வேலை கிடைத்து பிரயாணம் செய்வீர்கள். வெளிநாட்டு தொடர்புள்ள அதாவது எந்த தொழில், அதாவது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வது, வெளிநாட்டுக்கு ஆட்களை வேலைக்கு அனுப்புவது, அந்த வெளிநாடு தொடர்புள்ள அனைத்து காரியங்களும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். வெளிநாட்டிலே நாடு விட்டு நாடு மாறணும் அல்லது தொழிலை வெளிநாட்டிலே பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும், வியாபாரத்தை பல நாடுகளுக்கு விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த வியாபாரமும் விரிவுபடும், தொழிலும் பல நாடுகளிலே நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய யோக அமைப்பையும் தரும். அடிக்கடி வெளிநாட்டு பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் லாபஸ்தானத்திற்கு குறைவு இருக்காது. பதினொன்றாம் இடமான கன்னியின் அதிபதி புதன் உங்கள் ஜென்மத்திலேயே சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு லாபத்திற்கு குறைவு இருக்காது. தாய் மாமனால் கிடைக்க வேண்டிய அனைத்து சுகங்களும் கிடைக்கும். தாய் மாமன் மூலம் வர வேண்டிய என்னென்ன பாக்கி இருக்கோ எல்லாத்தையும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு செய்து முடிப்பார். அல்லது உங்களுக்கு தேவைகளை கேட்டாலும் உடனடியாக உங்களுக்கு செய்து கொடுப்பார். ஸோ தாய் மாமனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உதவியும் தேவையும் அவர்களால் கிடைக்க வேண்டிய பயனும் கிடைக்கப்பெறும். மேலும் தாய் வழி, அதாவது தந்தையின் தாய் மற்றும் தாயின் தந்தை, இவர்களுக்கு உடல்நலக் கோளாறு ஏற்பட்டு அவர்களால் பாதிப்பு, அவர்களுக்கு அதீத அளவிலே மருத்துவ செலவு, இதை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கும் அவை அனைத்தும் மாறும். உங்களுடைய கிரக சஞ்சாரங்களின் அடிப்படையிலே அவர்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள், கோளாறுகள், பிரச்சனைகள் மாறக்கூடிய யோக அமைப்பையும் தரும். மேலும் தொழில் அப்படின்னு எடுத்திங்கன்னா இந்த உளவுத்துறை மட்டுமல்ல, மேலும் இந்த யூனிஃபார்ம் போட்டு செய்யக்கூடிய வேலைகள், அதாவது சீருடை பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் யோக பலனை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. இந்த கார்த்திகை மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல பலன் தரக்கூடிய மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓ.